நடிகர் நெப்போலியன் தன்னுடைய மகன் தனுஷ் திருமணத்திற்கு எத்தனை கோடி செலவு செய்துள்ளார் தெரியுமா? நடிகர் நெப்போலியன் தன்னுடைய மகன் தனுஷ் திருமணத்திற்கு எத்தனை கோடி செலவுகள் செய்துள்ளார் என்பது குறித்த தகவல்கள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் திரையுலகில் நைன்டிஸ்களின் முன்னணி நடிகராக பிரபலமானவர் தான் நெப்போலியன். இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியான புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் அறிமுகமான இவருக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகளும் கிடைத்தது. அது மட்டுமல்லாது இவர் முன்னணி நடிகராக இருக்கும் போதே அரசியலிலும் கால் பதித்த நெப்போலியன் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவும் ஆனார். பின்னர் வேலூரில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பியாக மாறினார். மத்திய இணை அமைச்சராகவும் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய நெப்போலியன் அரசியலில் நல்ல எதிர்காலம் இருந்தபோதும் அதிரடியாக விலகினார். அது மட்டுமல்லாது நெப்போலியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் தனுஷ், குணால் என இரண்டு மகன்களும் உள்ளனர். நெப்போலியன் மூத்த மகன் தனுஷுக்கு மூன்று வயதில் தசை சிதைவு நோய் பாதிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து பத்து வயதில் நடக்க முடியாமல் வீல் சேரில் முடங்கும் நிலை ஆளானார். சித்த மருத்துவத்தின் உதவியுடன் ஓரளவு இந்த பிரச்சனை கட்டுக்குள் வந்தபோதும் மேல் சிகிச்சைக்காக அமெரிக்கா அழைத்து சென்றார் நெப்போலியன். இந்நிலையில்தான் தன்னுடைய மகனுக்காக குடும்பத்தோடு அமெரிக்காவிலேயே செட்டில் ஆன இவர் அங்கு ஐடி நிறுவனம் ஒன்றையும் ஆயிரம் ஏக்கரில் விவசாயமும் செய்து வருகிறார். இதன் மூலம் கோடி கோடியாக நெப்போலியன் சம்பாதித்த நிலையில் அமெரிக்காவில் சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்டத்தட்ட இவருக்கு சொத்துகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மகன் தனுஷுக்கு நெப்போலியன் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்துள்ள நிலையில் அதற்கு பெண் தேடும் படலமும் நடந்து வந்தது. இந்நிலையில் தனுஷுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த பெண் அக்ஷயா என்பவருடன் திருமணமும் செய்து வைக்க முடிவு செய்யப்பட்ட நிலையில் இவர்களுடைய திருமணம் ஜப்பான் நாட்டில் கடந்த வாரம் வெகு விமர்சையாக நடந்தது. இந்த திருமணத்தில் ஏராளமான திரையுலக பிரபலங்களும் கலந்து கொண்டனர். விதவிதமான போட்டோஷூட், ஹல்தி, மெஹந்தி, திருமண ரிசப்ஷனுடன் உள்ளிட்ட நிகழ்ச்சி, உணவு அன்பளிப்பு என மகனின் திருமணத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்துள்ளார் நெப்போலியன். அந்த வகையில் தற்பொழுது தனுஷ் அக்ஷயா திருமணத்திற்கு எவ்வளவு செலவு செய்யப்பட்டுள்ளது என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி நெப்போலியன் மகன் திருமணத்திற்கு சுமார் ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி செலவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது எந்தவிதமான அதிகாரப்பூர்வ தகவலும் கிடையாது. தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு தகவல் தான். இருந்தாலும் இது ரசிகர்களால் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.